அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், குடியை நிறுத்தவே மாட்டேன், எதற்காகவும் குடியை விட்டு கொடுக்க மாட்டேன், குடும்பம் வேண்டாம், குழந்தை குட்டிகள் வேண்டாம், உற்றார் உறவினர் வேண்டாம் என குடியை மட்டுமே பிரதானமாக நினைக்கக்கூடிய நபரை கூட குடியை மறந்து திருந்தி வரச் செய்யக்கூடிய மாந்திரிக முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். நமது அன்பர்களில் பலரும் கேட்கக்கூடிய கேள்வி இதுதான். குடிகாரர்களை எப்பொழுதுமே திருத்தவே முடியாதா, திருத்துவதற்கான வழிமுறைகள் ஏதாவது இருக்கின்றதா என்று கேட்டுக்கொண்டிருந்தீர்கள். அவர்களுக்காகவும் இனிவரும் காலங்களில் நமது காணொளிகளை பார்க்கக்கூடிய குடிகாரர்களால் பாதிப்படையக்கூடிய நபர்களுக்கும் உதவக்கூடிய வகையில் இன்றைய காணொளியானது அமைந்திருக்கின்றது. நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். குடிப்பழக்கத்தால் பலவிதமான கெட்ட பெயர்களும் கடனும் ஏற்பட்டும் திருந்தாமல் இருக்கக்கூடிய நபர்களை திருத்துவதற்கும் குடிப்பழக்கத்தை நிறுத்துவதற்கும் உதவக்கூடிய இந்த மாந்திரிக முறை செய்வதற்கு உங்களுக்கு உதவக்கூடிய சில ரகசிய மூலிகைகளை முறைப்படி காப்பு கட்டி எடுத்து அவற்றிற்கு உண்டான மந்திரங்களை முறைப்படி உச்சாடனம் செய்து தீபம் ஏற்றுவதற்கு தகுதியான அளவில் சிறு சிறு மூட்டைகளாக உங்களுக்கு நாங்கள் கொடுக்கின்றோம். இந்த சிறிய மூட்டைகளை நீங்கள் வாங்கி எந்த ஒரு நபர் அதிக அளவில் குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகி திருந்தாமல் இருக்கின்றாரோ அந்த நபரினுடைய இருப்பிடத்தில் வைத்து ஒரு பெரிய அளவிலான மண் அகல் விளக்கில் தூய்மையான நல்லெண்ணெயை ஊற்றி நாம் கொடுக்கக்கூடிய இந்த குடியை மறக்கச் செய்யக்கூடிய சக் சக்தி வாய்ந்த மூலிகைகள் கலந்த அந்த மூட்டையையும் அந்த எண்ணெயில் வைத்து பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். அவ்வாறு தீபம் ஏற்றிய பிறகு குடிக்கக்கூடிய அந்த நபரை அவருடைய விருப்பத்தின் பேரிலோ அல்லது உங்களுடைய கட்டாயத்தின் பேரிலோ இந்த தீபம் எரிந்து அணையும் வரை தீபம் எரியக்கூடிய அறையிலேயே உட்கார வைத்து விடுங்கள். அவருக்கு தெரிந்தாலும் தெரியாமல் இருந்தாலும் பரவாயில்லை, அவர் அங்கே இருப்பதற்கு உண்டான ஏதாவது ஒரு ஏற்பாடை செய்து அதே இடத்தில் அமர வைத்து விடுங்கள். அல்லது நீங்களும் அவருடன் அமர்ந்து விட வேண்டும். இவ்வாறு செய்த பிறகு அந்த தீபம் குளிர்ந்ததும் குடிக்கு அடிமையாகி குடியை மறக்காமல் இருக்கக்கூடிய அந்த நபரை அந்த அறையிலிருந்து வெளியே அழைத்து வந்து நாம் கொடுக்கக்கூடிய ஒருவேளை மட்டும் சாப்பிடக்கூடிய குடியை மறக்க உதவும் பொடியினை வெந்நீரில் கலந்து அந்த நபருக்கு குடிக்க கொடுக்க வேண்டும். இதை மட்டும் செய்தால் போதும், அந்த நபர் அந்த நாளிலிருந்து குடியை தொடாமல், குடியை பற்றிய எண்ணமே இல்லாமல் திருந்தி நல்ல முறையில் வாழ்வார். அதை பார்த்து நீங்களே ஆச்சரியப்பட முடியும். இதை செய்த அந்த நாளிலிருந்து அந்த குடிப்பழக்கம் உள்ள நபர் குடிப்பழக்கத்தை விட்டுவிட்டு குடியை பற்றிய நினைப்பே இல்லாமல் இருப்பதை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். இவ்வாறு செய்யக்கூடிய குடியை நிறுத்தக்கூடிய மூலிகைகள் கலந்த சிறிய மூட்டை மற்றும் குடியை மறக்க உதவக்கூடிய மூலிகை பொடி தேவைப்படக்கூடிய நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான அளவில் இவற்றை வாங்கி பயன்படுத்தி குடிப்பழக்கத்தில் இருக்கக்கூடிய நபரை அதிலிருந்து விடுவிக்க நீங்கள் உதவலாம். இந்த முறையில் குடிப்பழக்கத்தை நிறுத்த உதவ வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்களுக்கு எமது உதவி தேவைப்பட்டால் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு பயன்பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.